புத்தரின் பொன்மொழிகள். பிறரை நீ சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்தாமல் பெறுகின்ற இன்பமே உனக்கு நிம்மதியை கொடுக்கும். அறிவுரைகள் யாவும் கேட்கும்போது கசப்பாகவும் தேவைப்படும் போது இனிப்பாகவும் இருக்கும். உனக்கு நிச்சயம் உதவும். முடிந்தவரை காதில் வாங்கிக்கொள். புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டிக் கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாக இரு. விதியும் வெறுத்து விலகிப் போகும். தன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கும் நல்லதே நடக்க நினைப்பவன்தான் நல்ல மனம் படைத்தவன். அவனுக்கு நல்ல விஷயங்கள்தான் நடக்கும். கவனமாக கையாளப்படாவிட்டால் மீண்டு வர முடியாத அளவுக்கு நொறுங்கிப் போகும் வாழ்க்கை எனும் கண்ணாடி. யார் எதை சொன்னாலும் கேட்டுக்கொள்வது அறியாமை. யார் எதை சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்பது ஆணவம். நம்மை விட மனத்தெளிவு பெற்றவர்களிடம் கேட்டுக்கொள்வதும் நம்மிடம் கேட்பவரின் புரிதலை மேம்பட உதவுவதும் தெளிவு. எண்ணம், சொல், செயல் மூன்றிலும் நல்லதை மட்டும் தேர்ந்தெடுப்பவனே உயர்ந்த மனிதன். தன் எண்ண விதைகளை கொண்டு சூழ்நிலையை கட்டுப்படுத்தும் போதுதான் மனிதன் தன்னையே உருவாக்கிக் கொள்கிறான். தனக்கு நிகழும் வரை எல்லாமே வேடிக்கைதான். கோபத்தை அன்பினாலும் தீமையை நன்மையினாலும் பொய்யினை உண்மையினாலும் வெல்லுங்கள். மன பலம் இழந்துவிட்டால் உன் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாது. அதனால் தைரியமாக இரு நீ எப்போதும். உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பத்தை தருவதாக இருந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருப்பது உனது இன்பமாக இருக்கட்டும். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள். கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பமில்லாமல் நகரும். எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனால் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். முடிந்தவரை போரிடுங்கள்.
யார் எப்படி இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இருங்கள். அது தரும் பரிசே உண்மையான கம்பீரம். இங்கே எத்தனை கோடி மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை கோடி நியாயங்கள் கற்பிக்கப்படும். ஆனால் தர்மம் ஒன்றுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.